Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான சப்பாத்திக்கான ஒரு சைட் டிஷ் தான் பண்ண போகிறோம். இன்றைக்கி உருளைக்கிழங்கை வச்சு சூப்பரான ஒரு கிரேவி தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து உருளைக்கிழங்கு கிரேவி செய்கிறதுக்கு உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சம் நல்லா மொறு மொறுப்பாக நல்லா வறுத்துட்டு அதுக்கு பிறகு செஞ்சோம்னா நல்லாயிருக்கும். இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு டீ ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. நான் ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு பெரிய பெரிய உருளைக்கிழங்கு எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் எந்த மாதிரி வேணாலும் கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக வறுபட்டுரும். இப்போ இது கொஞ்சம் இது வந்து கொஞ்சம் நல்லா கலர் மாறுற அளவுக்கு நம்ம வறுத்து விட்டுக்கணும். இப்போ இது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அரை நான் கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், நல்லா இடித்து வச்சுருக்க மிளகை இதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு, நல்லா உப்புலாம் சேர்த்தோம் அப்படின்னா சீக்கிரமாக உங்களுக்கு நல்லா வறுபட்டுரும். இப்போ இதை நல்லா அந்த எண்ணெயிலே நல்லா வறுத்து விட்டுறலாங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து விட்டுக்கணும். இப்போ எண்ணெயிலே நல்லா இது வறுபடட்டும். பாருங்கள், உருளைக்கிழங்கு வந்து நல்லா வறுபட்டுடுச்சு. இதுலேயே நல்லா வெந்துடணும், அந்த அளவுக்கு வறுபடணும். பாருங்கள், நல்லாவே வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ உருளைக்கிழங்கு வறுத்த அதே எண்ணெயிலேயே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ அது கூடவே ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுறலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ இது கூடவே ரெண்டு தக்காளி எடுத்து நல்லா பழமாக அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா எல்லாத்தையும் வதக்கி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு தக்காளி நல்லா வதங்கட்டும். இது அப்படியே வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து மசாலாவெல்லாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுறலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். இப்போ மசாலாவெல்லாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் ஒரு கால் கப் மட்டும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இது அப்படியே கொதிச்சுட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். ஏற்கனவே நம்ம உருளைக்கிழங்கு வறுக்கும்போது சேர்த்துருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா தண்ணி சேர்த்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதில் ஒரு கால் கப் அளவு, அதாவது நூறு எம்எல் அளவும் நான் கெட்டி தயிர் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். உங்களுக்கு தயிர் சேர்த்து செய்யும்போது நல்லா ஒரு கிரேவியாக இருக்கும், கிரேவி நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ தயிர் சேர்த்து நல்லா கொதித்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ அதை லேசாக கலந்து விட்டுறலாம்.
இப்போ இதில் நம்ம வறுத்து வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துடலாம். இப்போ நல்லா இது மசாலாவோட நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இது கூடவே ஒரு ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துடலாம். இதிலே கொஞ்சம் கட் பண்ணி வச்ச கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ கிரேவி நல்லா ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை ஒரு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. ரொம்ப டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். பாருங்கள், சூப்பரான உருளைக்கிழங்கு கிரேவி ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சப்பாத்தி, தோசை, பரோட்டா, இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது உருளைக்கிழங்கு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு தடவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.